மாதிரி ஒரு ஒருத்தங்க பேட் டச் பண்றாங்கன்னு எனக்கு தெரியும். அது பேட் டச் இல்ல ஒருத்தங்க என் மேல ஆர்ம் போடும்போது ஃப்ரெண்ட்லி ஆர்மோட டச் எனக்கு தெரியும், பேட் டச் எனக்கு தெரியும். ஸோ ஒருத்தங்க அப்படி இருக்காங்கன்னா we will இல்ல இல்ல நான் இன்னும் அந்த மாதிரி பார்க்கல, we will be saying. ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணியிருக்காங்க. ரேப் பண்ணி அந்த ஆளை போலீஸ் புடிச்சு போட்டாங்க. And he got bail, he re-released, he raped his mother. To be a friend. இப்ப நான் கூட என்னோட colleagues, female friends, male friends எல்லாரும் கூட தான் சுத்துவேன். But I feel safe around them. அது
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லன்னு நினைக்கிறீங்களா?
Bro, YouTube bro.
Basically இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற பசங்களுக்கு they know how to behave, because இப்ப நாங்க ஒர்க் பிளேஸ்ல கூட இருக்கும்போது மென் கூட இருக்கும்போது we feel safe, but not all men are, I have to say that. So அப்படி பார்க்கும்போது both neutral. What I mean to say is that கொஞ்சம் கூட ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் வைக்கலாமோ அப்படின்னு தோணுது. Women are easy to pull நினைக்கிறாங்க. It should not be like that. ஒரு மாக்ல இருந்து ஆரம்பிச்சு you know it should be like respect. That is what main thing. And abusing, bullying அப்படின்னலாம் பார்க்கும்போது they should think that நம்ம பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு தாட் அவங்களுக்கு வேணும். It's all about strict rules and the behavior themselves. That is what. And basically it should start from home. வீட்ல இருந்து நம்ம சொல்லி கொடுக்கணும் அந்த மாதிரி you know ட்ரெஸ்ஸிங்ல இருந்தா இருக்கட்டும் என்ன இருந்தாலும் we have to think that it is not bad actually. That is what I say. Uh, now the generation, it is changing, so I would say that now everybody knows like we should not do like that. இருந்தாலும் what I feel is that கொஞ்சம் கூட strict rules and uh, the thought process மாறிடுச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. இப்ப வந்து எப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், Kovai யா இருக்கட்டும், அந்த இடங்களா இருக்கட்டும், நிறைய இடத்துல அது நடக்குது. ஆனா சப்போஸ் அதாவது ஒரு சில கமெண்ட்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணு ஏன் அங்க போய் நின்னது? பதினோரு மணிக்கு போய் நின்னா அப்படிதான் நடக்கும்.
ம் ம்
ஒரு பையனோட போய் நின்னா அப்படிதான் நடக்கும்.
ம்.
அப்படிங்கிற ஒரு போர்ட்ரேட் இருக்குல்ல, அந்த ஃபுல்லும் வந்து விக்டிம தான் குறை சொல்ற மாதிரி இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன?
எகெயின் நான் இதை என்ன சொல்றேன்னா மைண்ட் செட் தான். எவ்ரி பீப்புள்ஸ் மைண்ட் செட். இப்போ ஒருத்தங்க அப்யூஸ் பண்றாங்க அப்படி இருந்துச்சுன்னா we should think that அவங்க யாரால அப்யூஸ் பண்ணிருக்காங்க அந்த மாதிரி இருக்கு. You are always targeting the victim. அந்த தாட் ப்ராசஸ் நம்ம மாறணும். Because அவங்க வேணும்னே அங்க போய் நிக்கல, அவங்க வேணும்னே I should be like you know abuse or rape, அவங்க அது வேணும்னு பண்ணல. It's all about another person mindset and thought தான். இன்னொன்னு நம்ம விக்டிம வந்து ஃபோக்கஸ் பண்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறுத்தணும். Only then they will come out and say இந்த மாதிரி நடந்திருக்கு, ஜஸ்டிஸ் வேணும்னு அப்பதான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ பேசிக்கலி நான் என்ன சொல்றேன்னா, நீங்க விக்டிம ஃபோக்கஸ் பண்ணி இல்ல விக்டிம வந்து கான்கர் பண்றது இல்லாம we are there, நீ வா, என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு a person should be there to guide them, to be a friend. இப்ப நான் கூட என்னோட colleagues, female friends, male friends எல்லாரும் கூட தான் சுத்துவேன். But I feel safe around them. அதே மாதிரி ஒரு ஒருத்தங்க பேட் டச் பண்றாங்கன்னு எனக்கு தெரியும். அது பேட் டச் இல்ல ஒருத்தங்க என் மேல ஆர்ம் போடும்போது ஃப்ரெண்ட்லி ஆர்மோட டச் எனக்கு தெரியும், பேட் டச் எனக்கு தெரியும். ஸோ ஒருத்தங்க அப்படி இருக்காங்கன்னா we will இல்ல இல்ல நான் இந்த அந்த மாதிரி பார்க்கல, we will be saying. அது ஏன்னா இன்னொன்னு நம்ம இப்ப எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான். எனக்கு வந்து அவனை எஜுகேட் பண்ண முடியும். உன்னோட ஃபீமேல் பீப்புள்ஸா இருக்கட்டும், நீ ரெஸ்பெக்ட் பண்ணும் அப்படின்னு எல்லாம். அதே இல்லடா அந்த மாதிரி Shorts போட்டு வந்தாலே அந்த பொண்ணு அப்படிதான் அப்படின்னு I can't educate. That is what education is all about, you know thought process. அதுதான் main I will say. Educating the people that you should not conquer a person, educating a people that you should be there with them. அதுதான் main I will say.
Okay, இப்ப இந்த மாதிரி அப்யூஸ்லாம் நடக்குது. இதை தடுக்கணும்னா எந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்தா?
Strict rules. அதுதான் மெயின், ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ். ஒருத்தங்க தொட்டுட்டு நாளைக்கே பாத்தீங்கன்னா அவங்க வெளியில வந்துருவாங்க பெயில்ல கிடைச்சு அந்த மாதிரி எல்லாம். I have heard this news. அது I think சைல்ட்ஹுட்ல ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணியிருக்காங்க. ரேப் பண்ணி அந்த ஆளை போலீஸ் புடிச்சு போட்டாங்க. And he got bail, he re-release, he raped his mother. அந்த பொண்ணோட அம்மாவை ரேப் பண்ணியிருக்காங்க. Because அந்த அம்மா தான் அந்த பொண்ணை வந்துட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க சொல்லிட்டு. What is this? Rules ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும். That is what I will say. Rules வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும். அண்ட் அந்த பையன் அந்த பொண்ணை தொடுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், நாளைக்கு நான் சர்வைவ் ஆகுவேனா மாட்டேனா அந்த மாதிரி. So rules the main thing I will say. அது ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும். ஒருத்தங்க அபியூஸ் இல்லாட்டி ரேப் சொல்லி வந்தாலே we should give the severe punishment, I will say. Yeah.